வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Arumugam Arulidum Erumugam channel subscribe பண்ணுங்கள். பட்டினத்தார் அருளிய பிழை பொறுத்தல் பதிகம். கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி இல்லா பிழையும் இணையா பிழையும் இந்ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி இல்லா பிழையும் இணையா பிழையும் இந்ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி இல்லா பிழையும் இணையா பிழையும் இந்ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி இல்லா பிழையும் இணையா பிழையும் இந்ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி இல்லா பிழையும் இணையா பிழையும் இந்ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி இல்லா பிழையும் இணையா பிழையும் இந்ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி இல்லா பிழையும் இணையா பிழையும் இந்ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி இல்லா பிழையும் இணையா பிழையும் இந்ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் இணையா பிழையும் இந்ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் இணையா பிழையும் இந்ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியேகம்பனே. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.